Chosen 7 சேனலை பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள்.
2026ஆம் வருஷம் ஜெருசலேம்ல ஒரு பெரிய சட்ட போராட்டம் வெடிக்குது. மேலோட்டமா பார்த்தா இது ஒரு அரசியல் நெருக்கடி மாதிரி தெரியலாம். ஆனா பலரோட பார்வையில இது வெறும் அரசியல் கிடையாது. இது ஒரு பழங்கால தீர்க்க தரிசனத்தோட ஆரம்பம். வாங்க, இந்த ரொம்பவே சிக்கலான கதைய கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
Temple Mount யாருக்கு சொந்தம்? இந்த கேள்வி இப்போ ஒரு பெரிய விவாதமா மாறியிருக்கு. இது வெறும் ஒரு கோர்ட் கேஸா? இல்ல, பல நூறு வருஷங்களா சொல்லப்பட்டு வர்ற ஒரு தீர்க்க தரிசனம் இப்போ நம்ம கண் முன்னாடி நிறைவேறிட்டு இருக்கா. அதத்தான் இப்ப நாம அலச போறோம்.
சரி, இந்த கதை எங்கிருந்து தொடங்குதுன்னு பாப்போம். தேதி ஜான்வரி 2, 2026. இடம் இஸ்ரேல் உச்சநீதிமன்றம். அன்னைக்கு அங்க ஒரு வழக்கு வருது. அதுவும் இதுவரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு வழக்கு. பாருங்க, இந்த பிரச்சனை திடீர்னு ஒரே நாள்ல வரல. இது படிப்படியா வளர்ந்திருக்கு. 2023ல இத்தாமார் பென்க்விர் தேசிய பாதுகாப்பு அமைச்சரா வராரு. வந்த உடனேயே டெம்பிள் மவுண்ட்டுக்கு போறாரு. அப்புறம் 2024ல பல வருஷமா இருந்த விதிகளை எல்லாம் மீறி அங்க பொது பிரார்த்தனை நடத்துறாரு. இது பல தசாப்தங்களா இருந்த அமைதியை குலைக்குது. கடைசியா 2026ல அவரை பதவியில நீக்க சொல்லி அரசாங்கத்தோட அட்டார்னி ஜெனரலே கோர்ட்டுக்கு போற நிலைமை உருவாகுது.
அட்டர்னி ஜெனரல் காலி பாரோமியாராவோட வாதம் ரொம்ப நேரடியானது. அவர் என்ன சொல்றாருன்னா, பென் குவேரோட நடவடிக்கைகள் சாதாரண விதிமீறல் கிடையாது. இது இஸ்ரேல இன்னொரு போரோட விளிம்புக்கு தள்ளுற ஒரு செயல், ஒரு தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க.
இந்த மொத்த பிரச்சனைக்கும் மையமா ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் தம் மத உரிமைகளுக்காக போராடுறதா சொல்றாரு. இன்னொருத்தர் சட்டத்தோட ஆட்சிய காப்பாத்த போராடுறதா சொல்றாங்க. ஒரு பக்கம் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இட்டமார் பென்க்விர், யூதர்கள் தங்களோட புனிதமான இடத்துல பிரார்த்தனை செய்ய உரிமை வேணும்னு அவர் வாதிடுறாரு. இன்னொரு பக்கம் அட்டார்னி ஜெனரல் காலி பஹரோவ் மியாரா, அவங்க நாட்டின் பாதுகாப்பும் சட்டமும் தான் முக்கியம் சொல்றாங்க. ரெண்டு பேருடைய பார்வையும் நேர் எதிரானவே. பல வருஷமா டெம்பிள் மவுண்ட்ல அமைதியை காப்பாத்திட்டு வந்தது இந்த ஸ்டேட்டஸ் கோ அப்படிங்கிற ஒரு எழுதப்படாத விதிதான். சிம்பிளா சொல்லணும்னா, முஸ்லிம்கள் அங்க தொழுகை நடத்தலாம், ஆனா யூதர்கள் அந்த இடத்துக்கு போகலாம், ஆனா பிரார்த்தனை செய்யக்கூடாது. இது ஒரு மெல்லிய நூல் மாதிரி ஒரு சமநிலையில போயிட்டு இருந்துச்சு. இப்போ பென்க்விர் அந்த நூலை அறுக்க பாக்குறாரு.
பென்குவேர் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறாரு தெரியுமா? இது யூதர்களோட நாடு, ஆனா எங்க புனிதமான இடத்திலேயே எங்களால பிரார்த்தனை பண்ண முடியல. இது ஒரு அப்பட்டமான பாகுபாடு இல்லையா அப்படின்னு அவரு கேக்குறாரு. அவர் பார்வையில இது ஒரு உரிமை போராட்டம்.
இதை இன்னும் சுலபமா புரிஞ்சுக்கணும்னா ஒரு ஸ்கூல் உதாரணத்தை எடுத்துக்கலாம். பென்கிர் ஒரு வாத்தியார் மாதிரி கிளாஸ் ரூம் விதிகளை அவரே மாத்த நினைக்கிறாரு. ஆனா அட்டர்னி ஜெனரல் ஒரு ஹெட்மாஸ்டர் மாதிரி, இல்ல, ஸ்கூல் விதிகளை தான் எல்லாரும் பின்பற்றணும்னு சொல்றாங்க. இது இஸ்ரேல் அரசாங்கத்துக்குள்ளேயே நடக்கிற ஒரு அதிகார போட்டி.
சரி, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, ஆனாலும் பிரதமர் நெட்டன்யாகு ஏன் தனது சர்ச்சைக்குரிய அமைச்சரை ஆதரிக்கிறாரு? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் கணக்கு இருக்கு.
பிரதமர் நெத்தன்யாகுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்னு, அவரோட அரசாங்கம் தப்பிக்கணும். பென்குயல பதவியிலிருந்து தூக்கிட்டா அவரோட வலதுசாரி கூட்டணி உடைஞ்சு அரசாங்கமே கவிழ்ந்துடும். ரெண்டாவது, மக்கள் ஆதரவு. அவரோட வாக்காளர்கள்ல பெரும்பாலானவங்க டெம்பிள் மவுண்ட்ல யூதர்களோட கட்டுப்பாட்டை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. சோ இது ஒரு அரசியல் கட்டாயம்.
இந்த பிரச்சனை இஸ்ரேலுக்குள்ள மட்டும் இல்ல, இதோட தாக்கம் உலகம் முழுக்க இருக்கு. குறிப்பா அமெரிக்கா வரைக்கும் இது போகுது.
எப்படின்னு கேக்குறீங்களா? அமெரிக்கால ரொம்ப சக்தி வாய்ந்த யூத அமெரிக்க குழுக்கள் இருக்காங்க. அவங்க குறிப்பா குடியரசு கட்சிக்கு நிறைய நிதி உதவியும் ஆதரவும் கொடுக்கறாங்க. அவங்களோட முக்கியமான கோரிக்கை என்னன்னா, டெம்பிள் மவுண்ட் முழுமையா இஸ்ரேலோட கட்டுப்பாட்டுக்கு வரணுங்கிறது தான். இதனால அவங்க அமெரிக்க வெளியுறவு கொள்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க.
இங்கேதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வருது. டொனால்ட் ட்ரம்போட சில ஆதரவாளர்கள் அவரை ஒரு சாதாரண அரசியல் தலைவரா பார்க்கல. அவங்க அவரை ஒரு வரலாற்று நபரோட ஒப்பிடுறாங்க. அவர் பேரு பர்ஷிய மன்னன் கோரஸ்.
யார் இந்த கோரஸ்? பைபிள் படி பல வருஷங்களுக்கு முன்னாடி யூதர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிச்சு அவங்களோட ரெண்டாவது ஆலயத்தை ஜெருசலேம்ல கட்ட அனுமதிச்சவர் இந்த மன்னர் தான். அதே மாதிரி இப்போ ட்ரம்ப் மூணாவது ஆலயத்தை கட்ட உதவுவார்னு சில பேர் நம்புறாங்க. பாருங்க, பழங்கால மன்னனையும் நவீன கால தலைவரையும் எப்படி ஒப்பிடுறாங்கன்னு.
இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே அரசியல். ஆனா சில பேர் இத அப்படி பார்க்கல. அவங்க பார்வையில இந்த நிகழ்வுகளுக்கு பின்னாடி ஒரு தெய்வீக திட்டம் இருக்கு. பைபிள்ல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் இப்போ நடந்துட்டு இருக்குன்னு அவங்க நம்புறாங்க.
உதாரணத்துக்கு சகரியா புத்தகத்துல நான் எருசலேமை எல்லா ஜனங்களுக்கும் பழுவான கல்லாக்குவேன் அப்படின்னு ஒரு வரி வருது. இன்னைக்கு ஜெருசலேம சுத்தி நடக்கிற பிரச்சனைகளை பார்க்கும்போது இந்த வார்த்தைகள் நிஜமாகிற மாதிரியே இருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
அப்படியானா இந்த மூணாவது ஆலயத்தை கட்டுறது ஏன் இவ்ளோ முக்கியம்? ஏன்னா விசுவாசிகளை பொறுத்தவரை இது வெறும் ஒரு பில்டிங் கட்டுற விஷயம் கிடையாது. யூத மற்றும் கிறிஸ்தவ நம்பிக்கைகளின்படி இது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்னாடி நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான அடையாளம். ஒரு தெய்வீக கால வரிசையில இது ஒரு முக்கியமான மைல்கல்.
சரி, 2026ஆம் வருஷத்தை ஏன் எல்லாரும் குறிப்பா சொல்றாங்க? ஹீப்ரு எண் கணிதத்துல 26ங்கிற எண்ணுக்கு ஒரு சிறப்பு அர்த்தம் இருக்கு. அது கடவுளோட 4 எழுத்து புனித பேரை குறிக்குதாம். அதனால அந்த வருஷத்துல நடக்கிற நிகழ்வுகளுக்கு ஒரு தெய்வீக முக்கியத்துவம் இருக்குன்னு சில பேர் நம்புறாங்க.
இதெல்லாம் நம்மள ஒரே ஒரு முக்கியமான மையமான கேள்விக்கு கொண்டு வந்து நிறுத்துது. கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். இப்போ ஜெருசலேம்ல நடந்துட்டு இருக்கிறது வெறும் அரசியல்வாதிகளோட அதிகார ஆசையா, இல்ல முன்னாடியே எழுதப்பட்ட ஒரு தெய்வீக திட்டம் நம்ம கண் முன்னாடி அரங்கேறிட்டு இருக்கா? இந்த கேள்விக்கான பதில நீங்க தான் யோசிக்கணும்.
இயேசு விரைவில் வருகிறார். எனவே ஆயத்தமாக இருங்கள்.